PGTRB examination எப்போ கால்பர் பண்ணுவாங்க, வேகன்சி வந்து எவ்வளோ இருக்குது, நியூ சிலபஸை நம்ம படித்தோம் அப்படின்னா படித்து முடிச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா 100 பேருக்கு முன்னாடி நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் படிக்கவே இல்லை, இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை அப்படின்னா படிச்சுக்கிட்டு மட்டும் இல்லாமல் படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பார்க்கிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். TRB நடத்தக்கூடிய PGTRB examination எப்போ கால்பர் பண்ணுவாங்க, வேகன்சி வந்து எவ்வளோ இருக்குது, நியூ சிலபஸை நம்ம படித்தோம் அப்படின்னா படித்து முடிச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி நிறையா மனக்குழப்பத்தோட நிறையா டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்கீங்க. ஒரு சில டீச்சர்ஸ் மட்டும் படிக்காமல் கால்பரை வந்த பிறகு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இருப்பீங்க. பட் நமக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு வெற்றி வேணும் அப்படின்னா எந்த ஒரு ரீசனும் சொல்லாமல் நமக்கு தெரியுது எல்லாமே என்ன அப்படின்னு பார்க்கும்போது கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சர் போஸ்டிங் தான் தெரியணுமே தவிர அதை விட்டுட்டு கால்பர் இன்னும் வரல, வேக்கன்சி எவ்வளோ இருக்குன்னு தெரியல, இந்த ஆட்சி வந்து இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி நம்ம அகாடமி மட்டும் இல்லை, நிறைய அகாடமியில் நிறைய டீச்சர்ஸ் படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ படிக்கிற எல்லாருமே பாஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா அப்படி கிடையாது. யாரெல்லாம் ப்ராப்பராக வந்து படிக்காங்களோ அவங்க எல்லாருமே அடுத்து வரக்கூடிய கால்பரில் ஷோராக பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆயிடுவாங்க. அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இப்போ நியூ சிலபஸ் வைஸ் PGTRB எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். இல்லை நான் வந்து இன்னும் ப்ரிப்பரேஷன் பண்ணவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா 100 பேருக்கு முன்னாடி நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் படிக்கவே இல்லை, இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை அப்படின்னா 100 பேர் இல்லை 1000 பேர்த்துக்கு பின்னாடி தான் நீங்கள் இருப்பீங்க. ஸோ திங்க் பண்ணி பாருங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ நம்ம அகாடமி மூலமாக PGTRB new syllabus wise test page மட்டும் தனியாக கான்டாக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் ரெண்டுமே சேர்த்துமே கான்டாக்ட் பண்ணுறோம். நீங்கள் டெஸ்ட் பேஜில் மட்டும் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் கொடுத்துருவோம். அந்த ஷெடியூல் படி என்னைக்கு டெஸ்ட்டு, என்ன டாபிக் டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் மெட்டீரியல் எதுவுமே அப்டேட் ஆகாது. அதே மாதிரி நீங்கள் டெஸ்ட் பேஜ் ப்ளஸ் மெட்டீரியல் ரெண்டும் சேர்த்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நியூ சிலபஸ் வைஸ் நீங்கள் என்ன சப்ஜெக்டோ அந்த சப்ஜெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கான test schedule, major test schedule, அதே மாதிரி current affair GK test schedule, educational psychology test schedule, இது எல்லாமே சேர்த்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், சார் நான் வந்து டெஸ்ட்லாம் போட்டு பார்க்க மாட்டேன், நார்மலாக வந்து ஸ்கூல் புக்கை நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், அதே மாதிரி என்னோட யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் புக் வந்து படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா படிக்கிறது வந்து மேக்சிமம் எல்லாருமே வந்து படிப்பாங்க. நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, நார்மலாகவே PGTRB exam preparation பண்ணுறாங்க அப்படின்னா ஒன்று கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுவும் இல்லை அப்படின்னா ஒரு ப்ரைவேட் காலேஜோ இல்லைனா கவர்மெண்ட் காலேஜ்லேயோ லெக்சராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா ஒரு ப்ரைவேட் செக்டாரில் சம்மந்தமே இல்லாமல் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது மேக்சிமம் நம்மளுடைய கனவு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் +1 +2 டீச்சராக இருக்கணும் அப்படின்னா ஓரளவு வந்து படிப்பாங்க. பட் இங்கே படிக்கிறது வந்து மேட்ரு கிடையாது. ஆனால் படித்ததை யாரெல்லாம் ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பார்க்காங்களோ அவங்க எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி கவர்மெண்ட் போஸ்டிங் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் படிச்சுக்கிட்டு மட்டும் இல்லாமல் படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பார்க்கிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். டெஸ்ட்டு வந்து ஏன் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வருஷமும் போட்டியாளர்கள் வந்து அதிகமாகிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு போட்டியாளர்கள் அதிகமாக தான் இருப்பாங்க. ஸோ நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ணலாம். படிக்கவே இல்லை, நான் ப்ராக்டிஸ் எதுவுமே பண்ணலை அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி படிக்கிற எல்லாருமே வந்து பாஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் படித்ததை யாரெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் அந்த 3 ஹவர் இருக்கு. நமக்கு பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் 3 ஹவர்ஸ் இருக்கு. அந்த 3 ஹவர்ஸில் 150 கொஸ்டின் வந்து நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் 110 question major questions, 30 question educational psychology questions, 10 question current affair GK questions. அப்போ அந்த 3 ஹவரில் இந்த கொஸ்டின் எல்லாமே நம்ம எப்படி அட்டன் பண்ண போகிறோம், அதே மாதிரி எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம். நீங்கள் எடுத்த உடனே வந்து கொஸ்டினை பார்த்த உடனே டக்கு டக்குன்னுலாம் வந்து ஆன்சர் பண்ண முடியாது. ஒரு கொஸ்டினை பார்க்கிங்க, ரீட் பண்ணுறீங்க, ஆன்சர் பார்க்கிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியணும். அதே மாதிரி இந்த ஆன்சருக்கு இதுதான் கொஸ்டின் அப்படிங்கிற மாதிரி அதுவுமே வந்து தெரியணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியும். அப்போ question plus answer, answer plus question, இந்த ரெண்டையுமே நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்னா எங்கே நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும்? படித்ததை எப்போ டெஸ்ட் போட்டு பார்க்கமோ அப்போ தான் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அதே மாதிரி சார் நான் காலங்காலமாக படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னா உங்களுக்கு தியரி டைப்பில் எல்லாமே தெரியக்கூடிய வாய்ப்பு வந்து அவைலபிளாக இருக்குது. ஆனால் ஒரு போட்டி தேர்வு அப்படின்னு வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணினா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர, அதை விட்டுட்டு நான் வந்து ஸ்கூலில் 10 வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், 12 வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், 4 வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், காலேஜில் வந்து லெக்சராக இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இங்கே யாரு படித்ததை ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணுறாங்களோ ரிப்பீட் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் பாஸ் பண்ணுறாங்களே தவிர, அதை விட்டுட்டு நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், அங்கே அப்படி இருக்கேன், இங்கே இப்படி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறவங்க யாருமே வந்து பாஸ் பண்ணுறது கிடையாது. ஓகே, ஸோ நம்ம அகாடமி மூலமாக PGTRB new syllabus wise Tamil, English, mathematics, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, அதே மாதிரி எக்கனாமிக்ஸ். இந்த காமர்ஸை பொறுத்த மட்டும் காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி ரெண்டுமே சேர்த்து வந்துடும். அப்போ காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி, எக்கனாமிக்ஸ், அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ், அப்புறம் பிசிக்கல் டைரக்டர் கிரேட் 1, இந்த மாதிரி எல்லா மேஜருக்குமே new syllabus wise material plus test page எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, அதே மாதிரி சார் எனக்கு வந்து Tamil medium material plus test batch வேணும் அப்படின்னா நீங்களுமே வந்து தாராளமாக நம்ம அகாடமி அப்ரோச் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ தமிழ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Mathematics, Physics, Chemistry, Botany, Zoology, History, Geography, Commerce, Economics இந்த 9 மேஜருக்குமே நியூ சிலபஸ் வைஸ் தமிழ் மீடியத்துக்கான மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் தமிழ் மீடியம் அப்படின்னா தமிழ் மீடியத்தில் உங்களுக்கு audio recording classes, video recording classes அவைலபிளாக இருக்கும். அதையுமே நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஆடியோ கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸ்னா என்ன? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் வந்து பிசிக்ஸில் வந்து ஜாயின் பண்ணுறீங்க. பிசிக்ஸ் ஃபர்ஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக் சம்மந்தப்பட்ட எல்லாமே வாட்ஸ்அப்பில் இல்லைனா டெலிகிராமில் ஆடியோ மெசேஜாக இருக்கும். அதை நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணி லிசன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே மாதிரி எல்லா மேஜருக்குமே வந்து ஆடியோ ரெக்கார்டிங் கிளாஸஸ் இருக்கும் தமிழ் மீடியத்துக்கு மட்டும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சார் அப்போ English மீடியத்துக்கு வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா English மீடியத்துக்கு மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் மட்டும் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு தேவைங்கிற பட்சத்தில் Tamil medium audio recording classes, video recording classes வந்து யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எப்படி ப்ரொவைட் பண்ணுவோம்? ஸோ மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நியூ சிலபஸ் வைஸ் PDF ஃபார்மெட்டாக சாஃப்ட் காப்பியாக தான் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். சார் ஏன் சாஃப்ட் காப்பியாக வந்து ப்ரொவைட் பண்ணுறீங்க? அதே மாதிரி நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் நீங்கள் சிலபஸை நல்லா ரியலைஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே தெரியும். கரண்ட் அப்டேட்டில் என்னென்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு நான் வந்து 2013 புக்கை தான் படிப்பேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. இப்போ கரண்டில் 2025ல என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் ஆகணும். அப்படி அப்டேட் ஆனால் மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். அதன் அடிப்படையில் எல்லா மேஜருக்குமே ஒரு சில மேஜரை தவிர மீதி எல்லா மேஜருக்குமே வந்து நம்ம PDF ஃபார்மெட்டில் மேக்ஸிமம் வந்து எல்லா மேஜருக்குமே PDF format தான் வந்து இஷ்யூ பண்ணுறோம். அதை நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய அப்டேட் இருக்குது. அதே மாதிரி ஒரு சார் கால் பண்ணிட்டு சார் இந்த அகாடமியில் வந்து இந்த மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க, இதை படித்தா பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. அதே மாதிரி மார்க்கெட்டில் வந்து இந்த புக்கு கிடைக்கி, இந்த புக்கை மட்டும் படித்தா போதுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு புக்ஸு மார்க்கெட்டில் வாங்குறீங்க அப்படின்னா அது ஜஸ்ட்டு ரெஃபரன்ஸ்க்காக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதை விட்டுட்டு அந்த புக்கை மட்டும் படித்தா மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி யாருமே வந்து சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒரு அகாடமி ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அகாடமியில் நியூ சிலபஸ் வைஸ் எல்லாமே ப்ராப்பராக இருக்கா, எல்லாமே அப் டு அப் டேட்டா மெட்டீரியலோட இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து பாருங்க. அதாவது அப்டேட் மெட்டீரியல் இருக்கான்னு பாருங்க. அதை விட்டுட்டு மெட்டீரியல் கொடுத்தாங்க, ஃபீஸ் பே பண்ணியாச்சு, மெட்டீரியல் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி வீட்டில் நீங்கள் வச்சீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ அதனால புரிஞ்சு தெரிஞ்சு படிங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் வந்து எப்படி இருக்கும்? டெஸ்ட் பேட்சை பொறுத்த மட்டும் இப்போதைக்கு ஆன்லைன் டெஸ்ட் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னா நம்ம டெலிகிராம் ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் தனித்தனியாக மேஜருக்குன்னு சொல்லி தனி குரூப் இருக்கும். Educational psychology, current affair GK இது மூணு சேர்த்து ஒரு குரூப் இருக்கும். தமிழ் தகுதி தேர்வு இதுக்குன்னு சொல்லி ஒரு குரூப் இருக்கும். இந்த மூணு குரூப்லையுமே டெஸ்ட் வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஆன்லைன் டெஸ்ட் மூலமாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். சார் பிடிஎஃப் ஃபார்மெட்டில் டெஸ்ட் இருக்குமா அப்படின்னா பிடிஎஃப் ஃபார்மெட்டில் ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் அப்புறமா தான் வந்து டெஸ்ட் வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். ஏன்னா இப்போ இருந்தே உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மெட் கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கப்புறமா ஒன்ஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுன்னா அப்பவும் வந்து பிடிஎஃப் ஃபார்மெட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால இப்போதைக்கு ஆன்லைன் டெஸ்ட்டு, ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் அப்புறமா பிடிஎஃப் ஃபார்மெட் டெஸ்ட் இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா இந்த டெஸ்ட் பேட்ச் ப்ளஸ் மெட்டீரியல் எல்லாமே நியூ சிலபஸ் வைஸ் தான் கான்டாக்ட் பண்ணுறோம். அதை நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் ஃபாலோ பண்ணுங்கள், English மீடியம்னா English மீடியம் ஃபாலோ பண்ணுங்கள். அதை விட்டுட்டு அங்கிட்ட ஒரு கால் இங்கிட்ட ஒரு கால் வச்சிங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓகே, நெக்ஸ்ட்டு மேஜரை பொறுத்த மட்டும் மேஜர் மட்டும் படித்து பாஸ் பண்ண முடியாது. மேஜர் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி, செகண்ட் ப்ரியாரிட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா எஜுகேஷனல் சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து செகண்ட் ப்ரியாரிட்டி. ஓகே, ஸோ இது ரெண்டையுமே வந்து நல்லா கவனத்தோட படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எஜுகேஷன் சைக்காலஜியை பொறுத்த மட்டும் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா இது வந்து 30 மதிப்பெண்கள் தான் இருக்குது, அதாவது 30 மார்க் தான் இருக்குது, லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டோட வந்து படிப்பீங்க. அப்படி படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. எஜுகேஷனல் சைக்காலஜியை பொறுத்த மட்டும் நீங்கள் சைடு பை சைடு டெய்லியுமே அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகே பொறுத்த மட்டும் அஸ் ஒரு டீச்சராக டெய்லியுமே நீங்கள் நியூஸ் பேப்பர் படிக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு நான் நியூஸ் பேப்பர் எதுவுமே படிக்கல, மொபைல்ஸில் வந்து ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கேன், ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓகே, அதையுமே வந்து புரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு. ஸோ தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக வந்து உங்களோட மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் எடுப்பாங்க. நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணல அப்படின்னா மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. ஸோ தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் 6 to 12 வரைக்குள்ள தமிழ் புத்தகத்தை மட்டும் படித்தா போதுமானது. அதே மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்க அப்படின்னா மெயின் எக்ஸாம் வந்து எழுதுவீங்க, அதுக்கப்புறமா தமிழ் தகுதி தேர்வு வந்து அட்டன் பண்ணுவீங்க. ஆனால் கரெக்ஷன் பண்ணும்போது வேல்யூஷன் பண்ணும்போது தமிழ் தகுதி தேர்வு பேப்பரை தான் ஃபஸ்ட்டு வேல்யூஷன் பண்ணுவாங்க. நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட மெயின் சீட்டை வந்து அவங்க வேல்யூஷனுக்கு எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதுதான் எக்ஸாமுக்கான பேட்டர்ன். ஸோ படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் ப்ராப்பராக வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சேம் டைம் நான் இன்னும் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணல, இனிமேல் தான் படிக்க போகிறேன் அப்படின்னாலும் இப்போ கூட நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக சிலபஸை வந்து கவர் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன், டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்த பிறகு தான் படிப்பேன், நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு தான் படிப்பேன், என்னோட சப்ஜெக்டில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அதை பார்த்துட்டு தான் படிப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து இப்போவே படிச்சுட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணக்கூடிய teachers, BEd first year student, second year student, MEd student, காலேஜில் லெக்சராக இருக்கிறவங்க, அதே மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபு, ப்ரைவேட்டில் வந்து வேலை பார்க்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே படிக்கும்போது நீங்கள் படிக்கல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு காம்படிஷன் அவ்வளோ ஹெவியாக இருக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு நல்லா ஸ்மார்ட் ஒர்க், ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ, உங்களோட மேஜரை நல்லா அப்டேட் பண்ணுறீங்களோ, அதை பொறுத்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு புலம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஸோ டக்குன்னு முடிவெடுங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி பிஎட் எம்எட் ஸ்டூடெண்ட் அவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.